ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்லேயே நம்ம இந்த வீடியோக்குள்ளே வந்துடுவோம். இன்றைக்கி என்ன பார்த்திங்கன்னா ஒரு day vlog தான் ஃப்ரெண்ட்ஸ். அதோட பார்த்திங்கன்னா ஈவினிங் பார்த்திங்கன்னா மாதா கோயில் போகலாம். ஏன்னா நாங்கள் வந்து லாஸ்ட்டு திருவிழாக்கு தான் போகிறோம். என்னென்னு பார்த்திங்கன்னா கொஞ்சம் பார்த்திங்கன்னா பட்ஜெட் ப்ராப்ளம் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வட்டம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீட்டு அது இதுன்னு கட்டுறதுனால கொஞ்சம் எங்கேயுமே போக முடியலை. மாதா கோயிலில் போய் இன்றைக்கி எதுவுமே வாங்க போகிறதில்ல. சும்மா போயிட்டு அப்படியே சுற்றி பார்த்துட்டு என் மகனுக்கு மட்டும் கொஞ்சம் ஏதாச்சும் வாங்கிட்டு வரலாம் தான் ஃப்ரெண்ட்ஸ் கிளம்ப போகிறோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா வேலை பார்த்திங்கன்னா எனக்கு மதியம் தான் ஸ்டார்ட் ஆச்சு. ஏன்னா நேற்று ஈவினிங்கே பார்த்திங்கன்னா எனக்கு முடியாததுனால கொஞ்சம் உஷாராக நேற்றே வேலை எல்லாமே பார்த்து வச்சிட்டேன். இன்றைக்கி எனக்கு ரொம்ப தடுமை பிடிச்சி தலைலாம் ரொம்ப வலிக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் இப்படி பார்த்திங்கன்னா கொஞ்சம் வாய்ஸ் கரக்கரன்னு கேட்குது. மதியம் ஒரு பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு ஒன்றரை ஆப்பில் பார்த்திங்கன்னா வேலையை ஸ்டார்ட் பண்ணேன். வீடு எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு ஒதுங்க வச்சு லைட்டாக கூட்டிகிட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணேன். ஏன்னா காலையில சமைச்சு தம்பி ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டுட்டேன். ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டு வீடை லைட்டாக மட்டும் ஒதுங்க வச்சு கூட்டிகிட்டு அப்புறம் படுத்துட்டேன். இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் எழுந்திரிச்சு அடுப்பு க்ளீன் பண்ணேன். க்ளீன் பண்ணிட்டு பார்த்திங்கன்னா இது வந்து நேற்று மடித்து வச்ச துணி, நேற்றே துவச்சி நேற்றே மடித்து வச்சுட்டேன். அதை எடுத்து வைக்காமல் அப்படியே வச்சுட்டு தலை ரொம்ப பாரமாக இருக்கும். பார்த்திங்கன்னா துணி எல்லாத்தையுமே அது அது செல்ஃபில் வச்சா தான் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா எடுக்கையில் கொஞ்சம் நீட்டாக இருக்கும். இல்லை எல்லாத்தையும் கொயமைய கொயமைய அடுக்கி வச்சுட்டோம்னா பார்த்துங்க அப்புறம் எடுக்கையில் எனக்கு தலைவலி ஆயிரும். அப்படியே பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் பிரித்து போடுறது மாதிரி ஆயிரும். அப்படியும் பாருங்களேன் மேலே உள்ள துணி எல்லாமே கிளஞ்சி போய் கிடக்கு. அப்பப்போ ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்து இழுத்து இழுத்து போட்டு வச்சுருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா கபோர்டு எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு மறக்காமல் என்னோடய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் வந்து உங்களுக்கு வீடியோ எப்படி பிடிச்சிருக்கா இல்லையான்னு மறக்காமல் சொல்லிட்டு போயிருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்திங்கன்னா எங்கள் அம்மாவோட துணியும் கொஞ்சம் நான் தான் சேர்த்து மடித்து வைப்பேன். அது எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் ஒன்றா மடித்து வச்சுட்டேன். அது எல்லாத்தையுமே கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுட்டு என் துணியை உள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறம் எங்கள் அம்மாவோட பீரோவில் போய் அவங்களோட துணியை வைக்கணும். அது பார்த்திங்கன்னா சாயந்தரம் மாதா கோயில் போகணுன்னு சொல்லியிருந்தேன். கையில் கொஞ்சம் காசு இல்லை. அப்புறம் பார்த்திங்கன்னா இருக்கங்குடிக்கு பார்த்திங்கன்னா நாளைக்கு நைட்டு கிளம்புறனால இன்றைக்கி நைட்டு பார்த்திங்கன்னா மாதா கோயில் போயிட்டு வந்துடுவோம். சும்மா இருக்கங்குடியில் போய் ஏதாச்சும் வேணும்னா அங்கே போய் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டான் வெற்றி. அதனால் பார்த்திங்கன்னா இருக்கங்குடியில் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு ஒரே ஒரு ராட்டினம் தான் ஃப்ரெண்ட்ஸ் சுற்றினேன். அம்மாடி வாழ்க்கையில் இது மாதிரி நான் வந்து பயந்ததே இல்லை. ரொம்ப நாளாக ரொம்ப வருஷம் ஆச்சுன்னு கூட சொல்லலாம். ஃபஸ்ட்டு என் மகன் மாதமாக இருந்தால் மாதா கோயில் திருவிழாக்கு போக முடியல. செகண்ட் பார்த்திங்கன்னா என் மகனுக்கு ஃபீவராக இருந்துச்சு, போக முடியல. தேர்டு பார்த்திங்கன்னா நான் கன்சீவாக இருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா அது அபார்ஷன் ஆகிட்டா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாலாவது வருஷமும் கன்சீவாக தான் இருந்தேன் பாப்பாவுக்கு.
நேரம் மாதமாக இருந்தேன். இந்த வருஷம் தான். ஆனால் இடையில ஒரு டைம் போயிருக்கேன். இப்போ பாப்பா டெலிவரிக்கு அப்புறம் எனக்கு என்னன்னு தெரியல, உடம்பும் ரொம்ப பார்த்திங்கன்னா தைராய்டு வேறு இருக்கா, அதனால் என்னால் எ எதுவுமே பயமாக இருக்குது. என்னை அறியாமையே நேற்று பார்த்துட்டிங்கன்னா அழுதுட்டேன். இந்த இதான கிளியராலாம் எடுத்திருக்க மாட்டேன். வெற்றி வரல, நான் மட்டும்தான் போனேன். நான், அம்மா, தம்பி எல்லோரும் போனோம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இப்போ ஜோக்கரும் பாப்பாவுக்கு நாலு செட்டு வளையலும் வாங்கினோம். ஜோக்கர் வந்து சரி வீடியோ பண்ணுறோம்ல, கொஞ்சம் எங்கள் அம்மா சாரீக்கு நல்லாயிருக்கும் அதனால் எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னாங்க. அது பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு செட்டு வளையல் தான். கொஞ்சம் பார்த்திங்கன்னா கவுனு இதெல்லாம் போட்டால் கொஞ்சம் பிளாஸ்டிக் வளையல் பார்த்திங்கன்னா அவள் தேய்ச்சி தேய்ச்சி அடிக்கடி வச்சிடுறாளா, அதனால் ஆத்திர அவசரத்துக்கு கடைக்கு போய்க்கிட்டு இருக்க முடியாது. இதுனா வீட்டில் இருக்கப்ப டக்குன்னு எடுத்து போட்டு கூட்டி போயிடலாம்ல. அதனால் நீங்கள் மாதா கோயிலுக்கு போகிறதுனால எடுத்து வச்சு அப்புறம் இதை மறக்காமல் அப்படியே உங்கள்கிட்ட காட்டலாம் அப்படின்னு நினச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் குரல் பார்த்திங்கன்னா சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்கிறதுல எனக்கு ரொம்ப பேசவே முடியல ஃப்ரெண்ட்ஸ். தடுமை வேறு ஒரு பக்கம் பிடிச்சிருக்கா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லைட்டாக வீடு எல்லாத்தையுமே ஒதுங்க வச்சு கூட்டிகிட்டு, தடுமை பிடிச்சனால தான் எப்பயும் காலையில் எழுந்திரிச்சோடனே குளிச்சிடுவேன். இன்னும் குளிக்காமல் இருக்கேன். எல்லா வேலையும் முடிச்சுட்டு தம்பியும் வர டைம் ஆகிட்டு ரெண்டரைக்கு வந்துடுவான்ல, அவனை அம்மாவை தான் கூப்பிட போக சொல்லியிருக்கேன். அம்மா கூட்டிகிட்டு வரேன்னு இருக்காங்க. அவனுக்கு பால் எல்லாமே ஊற்றி வைக்கணும். விளக்கமாறு எல்லாருமே கேட்டிருக்கீங்க, அக்கா விளக்கமாறு எனக்கு உங்கள் வீட்டில் எப்பயுமே இருக்குது, நீங்கள் ரெடி பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டீங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மா வீட்டில் பார்த்திங்கன்னா இந்த விளக்கமாறு பார்த்திங்கன்னா வெட்டிட்டு வந்து தான் விற்பாங்க. இந்த விளக்கமாறு பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா ரெடி பண்ணி விற்கிறது தான். அதை நான் வீட்டுக்கு பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணிக்குவேன். ஏன்னா நல்லா தானே இருக்கும் விளக்கமாறு பார்த்திங்கன்னா கூட்ட, அதனால் அதே யூஸ் பண்ணிக்குவேன். பாப்பாவுக்கும் கொஞ்சம் முடியலை, காலைல தூங்க போட்டது மெந்திக்கலை. அதனால் கொஞ்சோண்டு பாத்திரம் இருந்துச்சா அதையும் விளக்கிட்டு வீடெல்லாம் கூட்டி விட்டுட்டு நாளைக்கு தான் வீடு துடைக்கணும். ஏன்னா நாளைக்கு நைட்டு தான் பார்த்திங்கன்னா இருக்கன்குடிக்கு போகிறதுனால நாளைக்கு நைட்டு. இப்போ பார்த்திங்கன்னா தம்பியை கூப்பிட அம்மா போயிட்டாங்க. எப்படியும் தம்பி தூங்கி தான் இருப்பான்னு நினச்சேன். ஆனால் வரையில் பார்த்திங்கன்னா தம்பி முழிச்சு தான் இருந்தான். அதனால் பார்த்திங்கன்னா பா தம்பிக்கு பால் தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் குடிக்கிறான், விட மாட்டேங்கிறான். என்ன ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பண்ணுறது, அவங்க மிஸ்ஸு குடிக்கிற வரையும் குடிக்கட்டும் விட்டுருங்க, அவனுக்கு விவரம் தெரிஞ்சுட்டு குடிக்கவா போகிறான் அப்படின்னு சொல்லிட்டேன். நானும் அதனால் பார்த்திங்கன்னா குடிக்கட்டும்னு விட்டுட்டேன். ஊற்றிக்கிட்டு இருக்கையில் பார்த்திங்கன்னா தம்பி வந்த சவுண்டு, பைக் சவுண்டு கேட்டுச்சு. வர வந்திங்கன்னா என் மகனுக்கு வரவுமே ஒரு கோவம், ஸ்கூலுக்கு போகிறதுல என்ன ஆனந்தம் அந்த பயப்பிள்ளைக்கு அப்படின்னு தான் ஃப்ரெண்ட்ஸு தோணும். ஆனால் இவன் ஆனந்தமாகவே ஒரு நாளும் போக மாட்டான், டென்ஷன் ஆக்கி தான் போக விடுவான் என்னைய. பார்த்திங்கன்னா ஸ்கூல் யூனிஃபார்ம் எல்லாத்தையுமே அவரை வந்து அவராக கழட்டணுமா அவராக மாட்டணுமா, பெரிய பிள்ளை ஆகிட்டாராம். அது குளிக்கையிலலாம் பார்த்திங்கன்னா ஜட்டி போட்டுக்கிட்டு தான் வந்து நிற்கிறாரு.
கலட்டினா என்னைய அடிக்கிறான், ஏய் ஷூ ஏய் ஷூ அப்படின்றான். இவ பார்த்தீங்கன்னா ரிசாத்தினி பார்த்தீங்கன்னா ஒரே ரிசாத்துக்கிட்ட வரவுமே உரண்டு இழுக்குது. முடியாமல் தானே இருந்துச்சு, அமைதியாக உட்கார மாட்டான். அண்ணன்ட்ட ரெண்டு அடி வாங்கிட்டு அழுதுகிட்டு உட்காரணும் அவளுக்கு. என்னமோ ஒரு பைப்பில் பார்த்தீங்கன்னா அமைதியாக யூரின் வருது அவனுக்கு. அதை புரியாமல் நான் ட்ரெஸ்ஸை கழட்டு ட்ரெஸ்ஸை அள்ளிட்டு போய் வை அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா அவருக்கு எல்லாத்தையுமே நம்ம கழட்டி விட்டுட்டோம்னா போதும், அவரே எல்லாமே கழட்டி முடிச்சுட்டு போய் கை கால் மூஞ்சியெல்லாம் கழுவிட்டு வந்துட்டு தூங்க வந்துடுவார். வரவுமே பார்த்திங்கன்னா அவனை தூங்க விட்டுருவேன். இல்லைன்னா பார்த்திங்கன்னா அவன் சரியான பிரச்சனை பண்ணிடுவான். இப்போ தூங்கலை, நைட்டுக்கு தூங்க மாட்டான். அதாவது நைட்டு முடிய தூங்க மாட்டான். பகலில் பார்த்திங்கன்னா நல்லா தூங்குவான். சாப்பிடாம ஸ்கூலுக்கு போகிற மாதிரி ஆகிடும். அதனால தான் இப்போயே தூங்க வச்சு அனுப்புறது. இப்போயே தூங்க வச்சிட்டானா நம்ம சாயந்தரம் எழுந்துச்சி சாப்பிடுவான். அப்புறம் மறுபடியும் நைட்டு தூங்குவான். அப்புறம் பார்த்திங்கன்னா காலையில் டக்குன்னு எந்திரிச்சிருவான். காலைல சாப்பிட்டு போவான். அப்புறம் பார்த்திங்கன்னா நான் இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் குளிச்சுட்டு பாப்பா பார்த்திங்கன்னா கண்ணை கசக்கிக்கிட்டு இருக்கா. அவளை பார்த்திங்கன்னா நான் தூங்க வைக்க போகிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இதாவது இந்த வீட்டில் உள்ள வீடியோவில் தான். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் மாதா கோயிலுக்கு பார்த்திங்கன்னா வெற்றி வரவும் கிளம்பணும். நானும் வீடியோ பேசி முடிச்சு கொஞ்சம் நேரத்தில் வெற்றி வந்து சாப்பிட்டுட்டு செத்த படுத்தாங்க. படுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் எழுந்திரிச்சு கிளம்பிட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா மாதா கோயில் போயாச்சு. கிளம்புனது என்னமோ ஆறு ஏழு மணிக்கெல்லாம் கிளம்பியாச்சு. ஆனால் இங்கேருந்து போகிறது பார்த்திங்கன்னா எட்டே முக்கால் ஆகிட்டு. இப்போ தான் பார்த்திங்கன்னா ரெண்டு பேருமே கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. கிளம்பியாச்சு ரெடியாக. எல்லாத்தையும் அமத்தாம வச்சுட்டான். நான் பார்த்திங்கன்னா எங்கள் அம்மாவை என்ன பண்ணுறாங்க, கிளம்பிட்டாங்களான்னு பார்க்குறேன்.
What is your name?
என் மகன் என்ன சொல்கிறான்னு கேளு.
சொல்லு. ஆ, வெரி குட், அழகு.
உதவுவது போல லிங்க் அனுப்பியோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்தோ.
ரிசாத், ரிசாத், ஹாய். வாயா வாயட்டா போல. ஹாய் சொல்லு. பயந்தாங்களி பொம்பளை பிள்ளை பிள்ளை தைரியம். ஹாய் சொல்லு ரிசாத். ஹாய்.
கையை காட்ட விடாத, கையை காட்ட.
அண்ணே டாட்டா சொல்லு. சொல்லு டாட்டா. ஹாய். ஏய், அட வர மாட்டேதுடா.
பரவாயில்ல, மயன் போக மாட்டேன் நினைச்ச போயிட்டான். ஒரு ராட்டினா இப்போதான் பொங்கலும் சுத்தி இருந்தான். அவனுக்கு வெக்கம் வந்தாலும் அதான்.
தம்பி வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா ராட்டினத்தில் போயிருக்கான்.
எங்கே படி.
தனியாகவும் போனான். அப்புறம் எங்கள் கூடவும் இந்த ராட்டினத்துக்கு வந்தான். அந்த ராட்டினத்தில் நான் ஏறி தான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கை காலெலாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு மாதிரி ஆயிட்டு. பாப்பா டெலிவரிக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப முடியலை ஃப்ரெண்ட்ஸ். எதை பார்த்தாலும் பயமாக இருக்கா. இதில் நானாக தான் ஆசைப்பட்டு ஏறினேன். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆகிட்டு. இடையில ஏறியிருக்கேன், ஆனால் ஞாபகமே இல்லை. போயிருக்கேன். ஆனால் சின்ன ராட்டினம் இது ஓவர் பெருசாக இருக்கவும் என்னால் பார்த்திங்கன்னா என்னை அறியாமல் அழுதுட்டேன். கை காலெல்லாம் நடுங்கிட்டு. இதை விட்டு நான் தான் வீடியோ ரெகுலராக எடுத்துக்கிட்டே இருந்தேன்னா கன்டினியூவாக இதானோடனே பார்த்திங்கன்னா அப்படியே எல்லாருமே வீடியோ எடுக்காத அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு கடையில் சாப்பிட்டு கிளம்பிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். பாய்.